உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SBS கேப்பை மாவு.
தேவதைச சமாகமிய திரஷ்டும், திரஷ்டும்னா பார்ப்பதற்கு.
ம்.
அகத்தியர் அங்க எங்க வந்தார் அப்படின்னு நமக்கு சந்தேகம் வரும்.
ம், ம், ம்.
அனைத்து விஷயங்களும் எப்படி விதைக்குள்ள எல்லாம் இருக்கோ அகஸ்தியருக்குள்ள இல்லாத வேற ஒண்ணுமே இல்லைங்க. அப்படிப்பட்ட மகரிஷிங்க அவர். ராமராம ராமராம மகாபாகோ, நீ சாதாரண ஆசாமி இல்லை. எடுத்ததே அந்த அட்ரஸே பாருங்களேன். குழப்பங்கள், ரோகங்கள், எதிரிகளின் தொல்லைகள் அனைத்தும் போக்கடிக்கக்கூடியது வந்து இந்த மனிதன் வந்தா கால் நீட்டின்னு தான் எப்படி அவளை அவமானப்படுத்துற மாதிரியோ, சூரியன் உதயம் ஆகும்போது நம்ம எழுந்து நின்று அவருக்கு வணங்கணும்.
எல்லாத்துக்கும். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சி வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக போயின்னு இருக்கு. பல அபூர்வமான தகவல்கள் இது நாள் வரைக்கும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பல விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஐயா கிட்ட பேசினாதான் நமக்கு தெரியுது. ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
நீங்கள் என்ன சொல்கிறது, எங்களுக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் எல்லை இல்லாமல் விஷயங்கள் இருக்குது. அதனால் வாய்ப்புகள் கிடைக்கிறப்போ ஒன்று ஒன்றா நாங்கள் எப்படியாவது தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ரதசப்தமியை ஒட்டி பேசும்போது ஆதித்ய ஹிருதயத்தை பற்றி பேசுவோம் அப்படிங்கிற மாதிரியாக சொன்னீங்க. நம்ம aditya hrudayam பற்றி இன்னைக்கு பேசலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றேன் நான்.
பேசலாங்க, பேசலாம்.
ஆதித்ய ஹிருதயம்ங்கிற ஸ்தோத்திரம் என்ன, அந்த ஸ்தோத்திரத்தை யார் எழுதுனது, அதோட மகிமைகள் என்னென்ன?
aditya hrudayam எப்படி ஒரு மனிதனுக்கு ஹிருதயம்ன்றது ரொம்ப முக்கியமா இருக்குங்க.
ம்.
ஹிருதயம் தான் கம்ப்ளீட் கண்ட்ரோல்.
ம்.
ஸோ அந்த சூரியனுடைய பிரபா, ஆதித்யம்னா சூரியன். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், சூரியன் தான் எல்லாத்துக்கும் பிரத்யட்சமான கடவுள்னு பார்த்தோம்னா சூரியன் தான். நமக்கு பார்க்கக்கூடியவர்கள் டைரக்டா எல்லாராலையும் பார்த்தோம்னால் சூரியன், அவருடைய மூலியமா சந்திரன், எல்லாமே எல்லாத்துக்கும் அடிப்படை சூரியன் தான்.
ம்.
அப்ப அந்த ஆதித்ய ஹிருதயம்ன்றது சூரியனை பற்றிய முழுமையான தகவல்.
ம்.
அந்த முழுமையான ஜூஸ் எசன்ஸ் மாதிரி aditya hrudayam அளிக்கப்பட்டது. யார் கொடுத்தா அப்படின்னா ராமாயணத்துல யுத்த காண்டத்துல வரக்கூடிய ஒரு பகுதி. எப்படி அந்த புராணங்களை தேவி மகாத்மியம் பார்த்தோம், மார்க்கண்டேய புராணத்துல ஒரு இது, பிரம்மாண்ட புராணத்துல லலிதா சஹஸ்ரநாமம், அது மாதிரி இது வந்து ராமாயணத்தில் யுத்த காண்டத்தில் வரக்கூடிய ஒரு பகுதியாக இது இருக்கிறது.
ம். ம்.
வியாசர் வந்து புராணங்கள், மகாபாரதம் அது போன்று. வால்மீகி மகரிஷி ராமாயணம் அளித்திருக்கிறார்.
ம். ம்.
அளித்திருக்கும் பொழுது வால்மீகி இது அருள் இருக்கிறார். இது உபதேசம் பண்ணது பார்த்தோமானால் அந்த இடத்துல நீங்க இந்த யார் உபதேசம் பண்ணார்னு பார்த்தோமானால் அவர் வந்து அவர் என்ன கொடுக்கிறார், ராமாயணம் வந்து வால்மீகி நடந்த விஷயத்தை பதிவு செய்திருக்கிறார்.
ஓகே.
அப்ப இந்த பாகம், இந்த இந்த ஆதித்ய ஹிருதயம்ன்ற பாகத்தை யார் கொடுத்தாருன்னு பார்த்தோம்னால் அகத்திய மகரிஷி, அகஸ்தியர்.
ம்.
தத்தோ யுத்த பரிஷ்ரா இப்படிதான் ஆரம்பிக்க. தத்தோ யுத்த பரிஷ்ராந்தம் சமரே சிந்தையாஸ்திதம் ராவணஞ்ச அக்ரதோ திருஷ்டுவா யுத்தாய சமுபஸ்திதம் தெய்வதைச சமாகம்ய திரஷ்டுமபியாகதோரணம் உபாகம்ய அப்ரவீத் ராமம் அகஸ்தியோ பகவான் ரிஷிஹி அப்படின்னா இது ஆரம்பிக்கிறதுங்கய்யா.
ம். ஐயோ!
ஃபர்ஸ்ட் இனிஷியல் ரெண்டு லைன் தான் இன்ட்ரடக்ஷன்.
ஓகே. ம்.
அப்போ என்ன ஆகுது, ராமர்ன்றது அவர் சாட்சாத் பரபிரம்மே ராமர் உருவத்தில் வந்திருக்கு. அவருக்கு வந்து யுத்தத்தை சிரமங்கள் அப்படின்னா இல்லை, நமக்கு சொல்லி காண்பிக்கிறார்.
ம். ஓகே.
நமக்கு என்ன பண்ணணும், வாழ்க்கையில் என்ன பண்ணணும், கிரகங்களுடைய நிலை என்ன, எப்படி நம்ம சமாளிக்கணும், ஸ்ட்ராட்டஜியை நமக்கு ஒரு டீச்சர் சொல்லித்தர மாதிரி தான். ஒரு ஆசிரியர் நமக்கு எப்படி சொல்லித்தரா இருக்கிறாரோ அது போன்று இந்த புராணங்கள் மூலியமா, இந்த இத்திஹாசங்கள் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
ம்.
ராமாயணத்துல வால்மீகி மகரிஷி மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறது. அகத்தியருடைய இந்த உபதேசம் என்னன்னா, ராமர் வந்து யுத்தம் நடந்துன்னு இருக்கு, ராம ராவண யுத்தம் நடந்துன்னு இருக்கு.
ம்.
அப்ப தளர்ந்த மாதிரி இருக்கார் அப்படின்ற, அவருக்கு தளர்ச்சி இல்லை, நமக்கு தளர்ச்சி வந்தா என்ன பண்ணணும்னு தெரிவிக்கிறதுக்கோசம் இப்படி இப்ப எனாக்ட்மெண்ட் சும்மா அப்படி பண்றான்.
ம். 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 ஒரு மாதிரி தோன்றும். ம். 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 ம்.
பண்ணும்பொழுது அப்ப என்னன்னா, இந்த ராம ராவண யுத்தம் பார்க்கறதுக்கு தேவர்கள்லாம் கூடியிருக்கா, அப்ப மகரிஷிகள்லாம் கூடியிருக்கா.
ம்.
அதான் தேவதைச சமாகமிய திரஷ்டும், திரஷ்டும்னா பார்ப்பதற்கு.
ம்.
அகத்தியர் அங்க எங்க வந்தார் அப்படின்னு நமக்கு சந்தேகம் வரும்.
ம். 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 ம்.
அகத்தியர்னா இங்க ராமனுக்கும் ராவணனுக்கும் சண்டை வருது, சண்டை இடத்துல அகத்தியருக்கு என்னன்றதுக்கு நமக்கு காரணம் தெரியணுமே.
ம். ம். ம்.
தேவர்கள்லாம் பார்த்துட்டு இருக்காளோ, நமக்காக இவர் ராவணரை சம்மாரம் பண்றாரு அப்படின்னு பார்க்கறாளாம்.
ம். ம்.
பார்க்கும்பொழுது ரிஷிகளை வந்திருக்காளாம். இவரை பார்த்த உடனே அகஸ்தியோ பகவான் ரிஷிஹீன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த பகவான் ராமருடைய அந்த பகவான் வந்து இது அவருக்கு வந்து உபதேசம் பண்றாராம் அகஸ்தியர். ராம ராம மகாபாகோன்னு அடுத்து முன்னாடி யார் சொன்னார்?
ம்.
அகத்தியர். அகத்தியரால் கூறப்பட்டது aditya hrudayam.
ம். ஓகே.
ராமாயணத்தில் அகத்தியரால் கூறப்பட்டது aditya hrudayam. அகஸ்தியர் உபதேசம் பண்ணது.
ஓகே. ஓகே.
அகஸ்தியர் நிறைய உபதேசம் பண்ணியிருக்கார், ஸ்காந்தத்துல நிறைய உபதேசம் பண்ணியிருக்கார்.
ம்.
மிகப்பெரிய ரிஷிங்க, சம்ஸ்கிருதத்துலையும் சரி தமிழ்லையும் சரி அகத்திய மாமுனிவர் போன்று அது மாதிரி அதை கும்பமுனின்னே பேருங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தா கும்பகம்னா எல்லாம் உள்ளே அடக்கி இருக்கக்கூடியது.
ம். ம். ம்.
அவர் பார்க்கறதுக்கு குள்ளமா இருந்தா அப்படின்லாம் குருமுனிலாம் சொல்றா. பட் அனைத்து விஷயங்களும் எப்படி விதைக்குள்ள எல்லாம் இருக்கோ அகஸ்தியருக்குள்ள இல்லாத வேற ஒண்ணுமே இல்லைங்க.
சரி.
அப்படிப்பட்ட மகரிஷிங்க அவர். அவரு சொல்றாரு, எடுத்தோடனே சொல்றாரு, ராம ராம சம்போதனம்னு பேருங்க. சம்போதனம் சம்ஸ்கிருத சம்போதனம். ஒருத்தர் கூப்பிடுறோம் ராம அப்படின்னா திரும்பி பாப்பா, ஹே ராம அப்படின்னா பாப்பா, ராம ராம பெரிய ராம ராம மகாபாஹோ, நீ சாதாரண ஆசாமி இல்லை.
ம்.
எடுத்ததே அந்த அட்ரஸே பாருங்களேன். அவர் தளர்ச்சியா இருக்க மாதிரி இருக்கார் சும்மா நமக்கு.
ம்.
அப்ப தளர்ச்சியை போக்குறதுக்கு முதல்ல நம்ம என்ன சொன்னோம், ஒருத்தர் தளர்ச்சியா இருந்தா முதல்ல நம்ம என்ன சொல்லணும்னு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
தளர்ச்சியா இருந்தா என்னப்பா தளர்ச்சியா இருக்கியான்னு கேட்கக்கூடாது. ஹே ரொம்ப நல்லா இருக்கியே, உன்னால் எல்லாம் பண்ண முடியுமே, அப்படின்னாலே தழைச்சி போயிடும்.
ம். ம்.
இருட்டு போனங்க, இருட்டு போனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இருட்டா இருக்கு இருட்டா இருக்குன்னு சொல்லுவீங்களா?
அது வெளிச்சத்த போட வேண்டியது.
வெளிச்சத்தை போடுவீங்களா? அவ்வளோதான்.
ம்.
லைட்டை போட்டால் வெளிச்சம் வருது. வெளிச்சம் வந்துட்டாலே இருட்டு போகிறது. இந்த வார்த்தைகள்னாலேயே நமக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி காமிக்கிறார்.
ம்.
ராம ராம மகாபோகம் சுணு குஹ்யம் சனாதனம் ஏன சர்வானரியின் வத்ச சமரே விஜயிஷ்யசின்னு ஆரம்பிக்கிற ரொம்ப முக்கியமான இதுங்க இது.
ம்.
நம்ம பதிவு பண்ணிக்கணும். ஏன சர்வான் அரீன் வத்ச, எல்லா எதிரிகளையும் அழிக்கக்கூடியது அப்படின்ற.
ம்.
சுணு கேள், குஹ்யம் இது ரகசியமானது, சனாதனம் எட்டர்னல் பழமையானது மட்டுமல்ல, அனைத்து காலங்களிலும் இருக்கக்கூடியது.
ம். ம்.
ஏன்னா நமக்கு என்ன சந்தேகம் வரும்னா, ஏங்க அன்னைக்கு சண்டையெல்லாம் அகஸ்தியர் சொன்னாருங்க, இன்னைக்கு நான் படிக்கணுமா, இன்னைக்கு நான் சண்டையா போடுறேன்?
இருக்கக்கூடியது. ம். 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 அது சரி. ம். ம்.
இது வந்து இது மாதிரி பிசிக்கல் சண்டை மட்டுமில்ல, மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் போவதற்காக அந்த குழப்பங்கள், ரோகங்கள், எதிரிகளின் தொல்லைகள் அனைத்தும் போக்கடிக்கக்கூடியது வந்து இந்த இதுங்க சனாதனம்.
ம். ம். எல்லாத்துக்கும். ம். aditya hrudayam. ஓ!
ஏன சர்வானின் வர்ச சமரே விஜிஷ்யசின்னு சொல்லிட்டு அப்புறம் வரிசையா அப்படியே ஆரம்பிக்கிறாருங்க.
ம். ஓ!
ஒவ்வொரு அவருடைய aditya hrudayam புண்ணியம் சர்வ சத்ரு விநாசனம் ஜெயாவகம் ஜபேன் நித்தியம் அக்ஷயம் பரமம்சம். அந்த மங்கள இது அந்த பலன் வரும்போது aditya hrudayam புண்ணியம் முதல்ல என்ன வருது?
ம்.
aditya hrudayam புண்ணியம், இது ஒரு புண்ணியத்தை தரக்கூடியது.
ம்.
சர்வ சத்ரு விநாசனம், எல்லா விதமான எதிரிகள் அழிக்கப்படுகிறார்கள். ஜயாவகம், இது ஜெயத்தை கொடுக்கக்கூடியது.
ம்.
உங்களுக்கு எதிரிகள் மட்டும் விலகல, வெற்றியை தரக்கூடியது. நீங்க ஒரு சிரமமா இருக்கா, இது பாராயணம் பண்ணுங்க. ஜயாவகம் ஜபே நித்தியம், இவன் ஜபம் பண்ணிட்டே இருங்க. ஒரு தடவை கார் வாங்கிட்டோம், வச்சுட்டு ஓட்டிட்டு வச்சுட்டோம்னா அது கெட்டு போயிடுமே, ஓட்டிகிட்டே இருக்கணும்.
கரெக்ட்.
பேனா வாங்கினோம் எழுதிட்டு இருக்கணும். ஜயாவகம் ஜபேன் நித்தியம் அக்ஷயம் பரமம் சிவம். அக்ஷயம் அழிவில்லாத மங்களங்கள் உண்டாகும். சர்வமங்கள மாங்கல்யம் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து விதமான மங்களங்கள் கிடைக்கும் அப்படின்ட்டு அந்த பல ஸ்ருதிகள் அப்படியே சொல்லிட்டே வராங்க ஐயா. முக்கியமாக சொல்லும்பொழுது இந்த சூரியனுடைய பிரபாவங்கள், ஆதித்யனுடைய பல விதமான பெயர்கள், மார்த்தாண்டன் பேரு, அம்சுமான்னு பேரு, இது மாதிரி பெயர்கள் எல்லாம் கூறி அவருக்கெல்லாம் நமஸ்காரம், நமஸ்கார பிரியா பானுன்னு. சூரியனுக்கு என்னன்னா நமஸ்கார பிரியா, அபிஷேக பிரியா சிவாகா, அலங்கார பிரியா விஷ்ணுன்ற மாதிரி சூரியனுக்கு எது பிடிக்கும்னா நமஸ்காரம் பண்ணிகிட்டே இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும்.
ஓ! ஓகே. ம். ம். ம்.
அதனால சூரிய உதயம் போது நம்ம பார்த்தோம், சூரிய உதயம் போதும் அஸ்தமனம் ஆகும் போதும் ஏன் தூங்கக்கூடாது?
ம். ம். ம்.
காலை நீட்டின்னு இருக்கும். ஒரு மனிதன் வந்தால் கால் நீட்டின்னு தான் எப்படி அவளை அவமானப்படுத்துகிற மாதிரியோ, சூரியன் உதயம் ஆகும்போது நம்ம எழுந்து நின்று அவருக்கு வணங்கணும்.
ம்.
இந்த இடத்துல சொல்றாரு, நீங்கள் இது பண்ணிகிட்டே வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு ராமருக்கு உபதேசம் பண்ணி முக்கியமாக அவர் 3 முறை ஜபிக்க சொல்றார்.
புரியுது.
அப்புறம் ஆச்சமனம் பண்ண சொல்றார். ஆச்சமனம்னா சுத்தி.
ம்.
ஆச்சமனம்னா தண்ணீரை கொஞ்சம் எடுத்துட்டு, கொஞ்சோண்டு ஒரு துளி, ஒரு உளுந்து முழுகிற அளவு தான் தண்ணீர் எடுத்துட்டு அவ அவ சம்பிரதாயங்களுக்கு ஏற்றபடி மந்திரங்கள் சொல்லலாம்.
ம். ம்.
நான் ஓம் ஓம்னு சொல்லி 3 தடவை இது பண்ணிட்டு தண்ணீரை பருகிண்டு அதுக்கப்புறம் இது 3 முறை ஜபம் செய்தல் போதுமானதுங்க.
ஓகே.
அதுக்கு மேலே ஏதாவது ஒரு சிறப்புக்கு ஒரு இது இருக்கு, ஒரு பெரிய ஒரு சங்கல்பம் இருக்கு, நிறைய செய்யணும், இவ்வளோ தூரம் ஜபம்னு சொல்லியிருக்கான்னா பண்ணலாம்.
ம்.
பொதுவாக ஒரு நாளைக்கு ஒரு முறை செய்யலாம், நான் குறைந்தது 3 முறை செய்யலாங்க. செய்ய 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 3 முறை. ஆனால் ராமபிரான் அது மாதிரி செஞ்சிருக்கார்.
ஓ!
அகஸ்தியர் உபதேசம் பண்ணோம்னா திரிராச்சமே சுச்சிர் பூத்வா தனுராதாய வீரியவான்னு பூர்த்தி ஆகும்போது சொல்லும்.
ம்.
அவர் என்ன பண்ணார், அவர் என்ன நல்ல ஸ்டூடெண்டா இருந்திருக்கார் ராமபிரான் மகா பரமாத்மா.
ம். <laughs>
அவர் அகஸ்தியர் சொல்லும்போது கேட்டுக்கிறார்.
ம்.
இப்போ நம்ம சொல்லும் போது இதுவா எனக்கு தெரியுமே அப்படின்னா நமக்கு விஷயங்கள் தெரியாது. முதல்ல கேட்டுக்கணும், கேட்கறது தான் உயர்ந்த இது.
ம்.
கேட்டுண்டு அப்புறம் 3 தடவை ஆச்சமனம் பண்ணிட்டு அப்புறம் சுச்சிர் பூத்வா சுத்தமாக தன்னை செய்வித்து கொண்டு அப்புறம் இந்த இதை வந்து பாராயணம் பண்ணார்னு பாராயணம் பண்ணிட்டு சமரே விஜயிஷ்யசின்னு இந்த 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 சண்டையில் வெற்றி அடைந்தார்.
ம். ம். ம்.
அதை பார்த்த சூரியனானவர், சூரியன் வந்து தேவர்கள் கூட அவரும் இருக்கார் பாருங்க, ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார்.
ம். ம்.
சூரியன் மகிழ்ச்சி அடைதல் என்பது என்னன்னா இயற்கை வந்து சீராகும். இந்த ஆதித்ய ஹிருதயம்னா அந்த எல்லாத்துக்கும் சூடு தான், எல்லாத்துக்கும் காரணம்.
ம்.
சோலார் எனர்ஜின்றோம், நம்மளே பார்த்தோம், நம்மளே ஒரு சோலார் தான், நம்மளே நம்ம உடம்புக்கெல்லாம் சூரியனுடைய சக்தி தான் தேவைன்றோம்.
ம். ம். ஆமா, ஆமா.
அந்த சத்ருக்களை போக்கக்கூடிய ஒரு மந்திரமாகவும் இது இருக்கிறது.
ம்.
ரோகங்களும் போக்குறதும் அந்த ஆரோக்கியம் தரக்கூடியதும் சூரியன் தாங்க.
ம். ம். ஓகே.
சபந்தர் நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து, நமக்கு மங்களங்களை கொடுத்து, நமக்கு வாழ்க்கையில் என்னென்ன தேவையோ அதையும் கொடுத்து ஞானத்தையும் கொடுக்கிறார். ஏன்னா எல்லா தேவர்களும் அவர் இந்த இந்த ஆதித்ய ஹிருதயத்துல என்ன விசேஷம்னாங்க ஐயா, எல்லா தேவர்கள் என்னென்ன தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன், அப்புறம் இந்திராதி தேவர்கள், அது மாதிரி அந்த என்னென்ன இயற்கை தேவர்களோ எல்லா தேவர்களும் பார்த்தோம்னாலும் ஆதித்யனுக்குள்ள இருக்குன்னு இல்லை வர்ணிக்கிறார். ஆதித்யம் பிரேக்ஷே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த சூரியனும் இந்த இவர் இவர் நல்லா தொழுது வணங்கி அந்த ராமர் இந்த மனித உருவை எடுத்ததினால் இது போன்று நாம் எப்படி செய்ய வேண்டுமோ செய்து காட்டி அது பிறகு ஜெயித்தார்.
ம். ம்.
அதை பார்த்த ஆதித்யனும் திருப்தி அடைந்தார். ஒரு மொத்தமே ஒரு 31 ஸ்லோகம் ரொம்ப எளிமையா எல்லாருமே பாராயணம் பண்ணலாங்க.
ம். ம்.
இந்த ஆண் பெண் எல்லாருமே பாராயணம் பண்ணலாங்க.
ம். ம். ம்.
எல்லாருமே பொதுவாக செய்யக்கூடிய ஸ்தோத்திரங்க, எளிமையானது கூடங்க.
ம். ம். 31 ஸ்தோத்திரங்கள் தான் இருக்கு, ஸ்லோகங்கள் தான் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. இதுல குறிப்பா ஏதாவது முக்கியமான ஸ்லோகம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா? இது வந்து எப்பவும் சொல்லிண்டே இருக்கலாம் நல்லது அப்படிங்கிற மாரி ஏதாவது ஒரு ஸ்லோகம் அதுல எடுத்து காட்ட முடியுமா?
தனியாக நான் அது ஒரு இந்த மாலா மந்திரம்னு பேருங்க.
ஓ!
இந்த மாலா மந்திரம்னு ஒரு ஸ்லோகம்னா முழுக்கங்க. ஆதித்ய ஹிருதயம்னா ஒரே தான்.
ம். ஓகே.
நம்ம வேணா ஓம் சூர்யாய நமஹான்னு சொன்ன பாருங்க, தனி நாமாக்கள் எடுத்து ஓம் மார்த்தாண்டாய நமஹா, ஓம் திவாகராய நமஹா, ஓம் பாஸ்கராய நமஹான்னு நாமாவா எடுத்து சொல்றது வேற.
ம். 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 ம்.
இந்த ஸ்லோகம்னும் பொழுது இது முழுக்க ஒரு மாலா மந்திரம்னு சொல்லுவாங்க. ஒரு மாலை மாறிங்க ஐயா.
ம். ஓகே.
இந்த 31 ஒரு மாலை.
ம். ம்.
இந்த முழுக்க மொத்தமே ஒரு ஒரு நல்லா பழகுனீங்கன்னா ஒரு 7 நிமிடம் 8 நிமிடத்துக்குள்ள அதுக்குள்ளதான் ஆகும்.
அவ்வளோதான் வரும். அவ்வளோதான் வரும்.
அது மாதிரி சொன்னாலே நீங்கள் தனியாக நீங்கள் கேட்கறது என்னன்னு புரிஞ்சுக்கிறேன், அது கூட சொல்ல முடியாதோன்னா ஓம் பாஸ்கராய நமஹா, ஓம் சூரிய, ஏற்கனவே நம்ம சூரியனுக்கு நாமாவளி சொன்ன பாருங்களேன், ஓம் மித்ராய நமஹா, ஓம் ரவையே நமஹா,
ம். ஆமா, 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 ஆமா. ம். ம்.
ம், ம்.
ஓம் லோக சாட்சினே நமஹ, ஓம் லோக பிரகாசகாய நமஹ அப்படின்னு நிறைய சூரியனுடைய நாமாக்கள் அதுலயே வருதுங்க.
ம்.
அது என்ன முடியுதோ சொல்லுங்க.
ஆமா, ஆமா. இப்போ இத சொல்றதுக்கு ஏதாவது காலம் இருக்கா?
காத்தாலங்க, காத்தால சொல்லுங்க, காலையில சொல்லுங்க.
காலையில சொல்லணும். காலையில எழுந்து ம்.
சூரியன் உதயம் ஆகும் பொழுதோ, சூரியன் உதயம் ஆன பிறகோ, சூரியன் உதயம் ஆவதற்கு முன்னால் கொண்ட சூரியனுடைய பிரகாசம் நமக்கு தேவை.
ம். ம்.
அந்த சமயத்துல சூரியனுடைய காந்தியும் அந்த சமயத்துல ரஷ்மி மந்தம் முழுக்க எல்லாம் சொல்றாரு.
ம். ம்.
தண்ணீர் மழை உன்னால் தான் வருது. அதில் ரொம்ப நல்லா இருக்கும் டிஸ்கிரிப்ஷன்லாம்.
ம்.
இந்த இந்த உலகம் இயங்குவதே உன்னால் தானப்பா. அது மாதிரி இந்த சூடு, இந்த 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 பியூட்டி, இந்த வேர்ல்டு பார்க்கிறோம், இதெல்லாம் உன்னால் தானப்பா.
ம். ம்.
எல்லாமே அதானே. நீங்க யோசிச்சு பாருங்க, சூரியன்ல என்ன ஆகும்?
ஆமா, ஆமா. இல்ல ஒண்ணும் இல்ல. ஒண்ணுமே இல்ல. ம்.
உலகமே ஸ்தம்பிச்சு போயிடும்.
ம், ம், ம்.
ஒரு பேண்டமிக் போதே உலகம் நின்று போயிடுத்துன்றோம். அப்போ சூரியனுக்கு நம்ம எவ்வளோ கடமைப்பட்டிருக்கோம்.
ஆமா, ஆமா.
ஸோ எனக்கு தெரிஞ்சு உலகம் முழுக்க எல்லாரும் சேர்ந்து சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகம்னு பார்த்தோம்னால் நம்மளுடைய இந்த ஆதித்ய ஹிருதயம்.
ம். aditya hrudayam. aditya hrudayam தான். Okay, okay.
ஹிருதயம் எப்படி நமக்கு முக்கியமா இருக்கோ, ஆதித்ய ஹிருதயம் பொதுவாகவே எல்லா தேவர்களுக்கும் ஐயா ஹிருதயம், கவச்சம், ஸ்தோத்திரங்கள் இது மாதிரினா வருங்க ஐயா.
ம்.
அந்த டேர்ம்ஸ், டெக்னிக்கல் டேர்ம்ஸ்.
ம்.
இந்த ஹிருதயம்னா அந்த ஹிருதய பாகம் எப்படி முக்கியமா இருக்கோ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அது போன்ற அந்த தேவதையினுடைய முக்கியமான சில ரகசியமான மந்திரங்கள் தான் குஹ்யம்ன்றார்.
ம்.
குஹ்யம்னா ரகசியம்ன்றார்.
ம், ம், ம்.
நீங்க கேட்கலாம், ரகசியம் எப்படி இப்ப நீங்க வெளில சொல்லிட்டீங்கன்னா, இது ஸ்தோத்திரமா அவரே சொன்னதுனால சொல்றேன்.
ம். ஓ!
வால்மீகி மகரிஷி கொடுத்துருக்கார், எழுதி பதிவு பண்ணியிருக்கார்.
ம், ம். ம், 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 ம்.
இது குஹ்யம்னா அதுவும் எல்லாருக்கும் தெரியாது, எல்லாராலையும் நாத்திகனால சொல்ல முடியாது.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அதனால யாருக்கு அந்த வாய்ப்பு இருக்கோ, அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ, அவர்கள் தான் இதை பற்றி கேட்பார்கள்.
ம். ஓகே. ம்.
கேட்டு அதை வழக்கத்திலும் கொண்டு வருவார்கள். 3 முறை நீங்க ஒரு காத்தால ஒரு வேளை வச்சுக்கலாம், மதியம் சாயங்காலம் மாதிரி அஸ்தமனம் ஆகிறச்சு கூட 3 வேளை நீங்க சந்தியாவந்தனம் செய்யக்கூடியவர்கள் அது மாதிரி சொல்லலாம்.
கொண்டு வருவாங்க. ம். ம்.
செய்யாதவர்கள் கூட 3 வேளை காத்தால ஒரு 6 மணி, மதியம் 12 மணி, சாயங்காலம் 6 மணி அப்படின்னு வச்சு எல்லாருமே சொல்லக்கூடியது.
ம். அதுல குறிப்பா வந்து தொடங்கும்போது 3 முறை ஆச்சமனம்
ஆச்சமனம் பண்ணிக்கணும். ஆச்சமனம் பண்ண முடியாத மனதில் சுத்தம் பண்ணிக்கலாம்.
பண்ணிட்டு தொடங்கணும்.
இப்போ நீங்க ஆஃபீஸில் இருக்கீங்க, ஒரு நிமிஷம் தான், ஒரு நிமிஷம் தான்.
ஓகே. அது ஆச்சமனம் பண்றது ஒண்ணும் பெரிய வேலை இதுல என்ன இருக்கு? ஒரு ஒரு 3 இதுதானே உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓம்னு நீங்கள் இப்போ மந்திரம் தெரிஞ்சவா அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹான்னு சொல்லுவா. இப்போ நாங்கள் ரிக்வேதாய சுவாஹா, ஒவ்வொருத்தர் சம்பிரதாயங்கள், சில பேர் ஆத்ம தத்துவம் அது மாதிரி இருக்கு.
ம். ம்.
உண்மை அவளுக்கு மந்திரங்கள் தெரியல, ஓம்னு
3 முறை. அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.
3 முறை ஜபம்.
அதோட தொடங்க வேண்டியது தான்.
ஆனால் சூரியனை சொல்ல ஓம் சூரியன்னா ஓம் சூர்யாய நமஹ, சூர்யாய நமஹ, சூர்யாய நமஹ.
ம்.
இது என்னன்னாங்க ஐயா, என்ன தேவத்தையும் அந்த தேவத்தை பேர் சொல்லி கூட நீங்க தண்ணீர், அந்த தண்ணீரை பருகும் பொழுது அந்த தண்ணீருடன் அந்த மந்திரமும் உள்ளே சென்று விடுகிறது.
அவ்வளோதான். ம்.
நீங்க மாத்திரை போட்டுக்கிறீங்க, நீங்க வெளியில அந்த பிசிக்கலா இருக்கிற அந்த டியூப் மாத்திரைனா டியூபா, இல்லைன்னா உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த கண்டென்ட்ஸா?
ம். ம். உள்ள இருக்கிற கன்டென்ட்ஸ் தான்.
அப்ப ஏன் அந்த கண்டென்ட்ஸ் வெளியில ஏன் அந்த டியூப் மாதிரி வச்சிருக்கீங்க? டியூப் மாத்திரை அவ்வளவுதான்.
அத கவர் பண்ணி வச்சிருக்கு அது அவ்வளோதான். ம்.
தண்ணீர்ன்றது வெறும் கவர் தான்.
ம்.
தண்ணீர்ல மந்திரத்தை ஜபிச்சு நம்ம உள்ள சேர்க்கிறோம்.
ஓகே. புரியுது.
இந்த ஆச்சமனத்துக்கு அவ்வளோ சக்திங்க. அந்த ஆச்சமனம் பண்ணா உடம்பே ஆரோக்கியமா இருக்குங்க.
ஓ!
கொஞ்சம் கொஞ்சமா ஜலம் உள்ள போறச்சு அந்த உடம்பு வஜ்ர மாதிரி ஆயிடும், பலமாயிடும்.
ஓ! ஓகே.
அதனால்தான் குளிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்நானம், இது குளிச்சு வந்தோடனே புது வஸ்திரம் தரிச்சுருந்தா ஆச்சமனம்.
புரியுது.
ஆச்சமனம் பூஜை செய்வதற்கு முன் நீங்க ஆச்சமனம் செய்வீங்க.
ம். ஆமா. ஆமா, ஆமா.
ஆச்சமனம்ன்றது ரொம்ப முக்கியமான கிரியை.
ம்.
ஜலத்தை இப்படி வச்சுக்கணும், கையை இப்படி இப்படி வச்சுக்கணுங்க, இப்படி வச்சுக்கணும்.
ம். ம், ம், ம்.
அப்ப தண்ணீர் பார்த்தோம்னால் இங்க வந்து நிற்குங்க.
ம், ம்.
இப்ப பண்ணிட்டு ஜலம் என்னன்னா சவுண்டு
ம். அவ்வளோதான். ம்.
அப்படி பண்ணக்கூடாது, வரக்கூடாது.
அந்த சவுண்ட் வரக்கூடாது,
ஆ.
நாக்கு வாயும் படக்கூடாதுங்க.
படக்கூடாது. அவ்வளோதான். ம்.
3 முறை.
3 முறை.
அது வந்து அவ்வளோ சக்திங்க, அவ்வளோ சக்தி.
புரியுது. ம்.
3 முறை இந்த ஆச்சமனம் பிராணாயாமம் உடம்ப தயார் பண்ணிக்கிறோங்க.
ம்.
ஒரு சின்ன டிராவல் போனோங்க, இப்போ ஊருக்கு போனோம்.
புரியுதுங்க. ம்.
ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே பாஸ்போர்ட்டை காமிக்க சொல்கிறா, செக்யூரிட்டி இது பண்ண சொல்கிறா, செக்இன் பண்ண சொல்கிறா, எவ்வளவோ ப்ரொசீஜர் இருக்கிற மாதிரி இது எளிமையான விஷயங்க.
ம். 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 ம்.
இந்த ஆச்சமனம் பண்ணுறது நம்ம உடம்ப நல்ல சரீரமாத்தியம் கழு தர்ம சாதனம்னு மகாகவி காளிதாசன் சொன்னபடி நம்ம உடம்பு நல்லா இருந்தால் தான் நமக்கு எந்த காரியமானாலும் செய்யலாங்க.
ம். ம்.
நீங்கள் ஒரு ஆர்டிஸ்டாக இருங்கோ, நீங்கள் வந்து பூஜகராக இருங்கோ, நீங்கள் ஒரு தொழிலதிபராக இருங்கோ, நீங்கள் ஒரு மாணவனாக இருங்கோ, எல்லாத்துக்கும் என்ன அடிப்படை தேவைன்னா நல்ல ஹெல்தி பாடிங்க, சவுண்ட் மைண்டுங்க.
புரியுது. ம். ம். ஹெல்த். ஆமா.
இது ரெண்டும் தரக்கூடியது சூரியன்.
ஓகே,
சூரியன் வந்து அனைத்துமே தரக்கூடியவர். இது எதேச்சும் அவர் ஒரு இது ஆகாரம் சூரியன் மாதிரி இருக்கிறது சூரியன் இல்லை, நான் அவருக்குள்ள தானே எல்லாம் இருக்கு, டிஃப்ரெண்ட் கலர்ஸ், இது சர்க்குலரா இருக்கிறது எல்லாமே அவருக்குள்ள இருக்கனால அது கலர்ஃபுல்லாக கொடுத்தேன்.
ஓகே, ஓகே. <laughs> இல்ல. ஆமா, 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 ஆமா. ஆமா, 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 ஆமா. கரெக்ட்.
அது மாதிரி தினமும் முடியாதவர்கள் கூட ஞாயிற்றுக்கிழமை அன்று செய்யலாம்.
நல்லா இருக்கு. இல்லங்க. ஓ!
தினமும் செய்ய முடியாதவர்கள் கூட ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய நாள் என்பதனால் அன்று நம்ம காத்தால நம்ம பாராயணம் செய்து கோதுமை சம்பந்தமான பண்டங்கள், கோதுமை அந்த அதில் பண்ணக்கூடிய ஒரு இனிப்பு செய்து, இல்லை அந்த பொங்கலோ கோதுமை சார்ந்த ஒரு பொருள் அதை நிவேதனம் செய்து நாமும் உண்டு, அனைவருக்கும் கொடுக்கலாம்.
ம். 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 நைவேத்தியம். ம். ம். ஏதோ ஒன்று. ம். ம். ஓ!
கோதுமை பண்ண பிஸ்கெட்ஸ் கொடுக்கலாம், ஏழை எளியவருக்கு கொடுக்கலாம்.
ம். ம்.
அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தினமும் முடியாதவர்கள் கூட ஞாயிற்றுக்கிழமை முடியுமே, நம்மளோட டே ஆச்சு, அன்னைக்கு அது பண்ணக்கூடிய நாள் இது.
ம். ம். ஞாயிற்றுக்கிழமை. முடியாதவங்க. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ம். நேயர்களே, aditya hrudayam பற்றி அடிப்படையாக எல்லா விஷயங்களும் நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சிட்ருக்கோம். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா தவறாம கேளுங்க. நான் ஐயா கிட்ட கேட்டு விரைவிலேயே உங்களுக்கு அதுக்குண்டான பதிலை பெற்றுத்தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Sakthi Vikatan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஐயா நன்றி.
நமஸ்காரம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.